ஒன்றை சொல்ல முடியுமா? இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் நாங்கள் இதை செஞ்சிருக்கோம். இந்த திமுக அதை விடுங்க, ஐயா கருணாநிதி காலத்தை விடுங்க, ஐயா ஸ்டாலின் வந்த இந்த மூன்றரை ஆண்டுகளில் நான் இவ்வளவு சாதித்திருக்கிறேன். ஒன்று, ஒன்பது லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு நீயே கடங்கார பைய. ஆயிரம் ரூபா உனக்கு, என் தங்கச்சிக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா அவ தலையில ஒரு லட்சம் ரூபா இப்ப கடன் இருக்கு. ஒரு லட்சம் ரூபா அவன் மேல இருக்கு. ஒன்பது லட்சம் கோடி. இவன் மயிராச்சுன்னு செத்து போயிருவான். அவன் கடற்கரையில் வேற இந்த வெண்ணெயில புதைக்கணும். யார நம்மளை கடங்காரன் ஆக்கணும். இந்த வெண்ணெயை கடற்கரையில போய் படுத்தாதான் அப்படியே தூக்கம் பாப்பா புதைக்கணும் அவங்கள. அடே, ஒரு நாள் ஒரு பொழுது பேத்த அந்த சமாதியை தூக்கி போடல, நான் பிரபாகரன் மகளடா நான். நீ நினைச்சுக்கிருக்க நீ ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல படுத்து கிடக்குறான் எல்லா பையனும். நாட்டு விடுதலைக்கு செக்க இழுத்தவன் எங்க இருக்கான்னு தெரியல. நாட்டு விடுதலைக்கு தூக்குல தொங்குன என் பாட்டை எங்க படுத்திருக்கான்னு தெரியல. ஏய், பார்த்துக்கிட்டே இரு நீ உன் சேட்டை. இருபத்தி ஆறுல உன் ஆட்டத்தை ஒட்ட வாழை நறுக்கி நான் முடிக்கல, பார்த்துக்கிட்டே இரு நீ. உனக்கு எப்பதான் கோபம் வரும்னு சொல்லு. உனக்கு எப்ப கோபம் வரும்னு சொல்லு. எதை கண்டு நீ ஆத்திரப்படுவ? உதயநிதி எங்கள் எதிர்காலம் வருங்காலம்ங்கிறான். அப்ப நீ உதயநிதிக்கே நாட்டை கொடுக்க தயாராயிட்ட. எப்படி இருக்கு? நாங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் மனு கொடுத்து போராடிட்டு இருக்கணும். முச்சந்தியில் நின்று ஆர்ப்பாட்டம் போராட்டம். அந்த நிலையெல்லாம் வரணும்னு வச்சுக்க சாவோம். ஆனா உங்களையெல்லாம் கொன்னுட்டு தான் சாவோம். கேவலம் கேவலம்.